OH CINEMA நேயர்களுக்கு வணக்கம் என்றும் அன்போடு உங்கள் Senthil Kumaran. சென்ற நிகழ்ச்சியில் இந்த நம் நாடு படம் தனிக்கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற தைரியத்தை மறைந்த மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எப்படி கொடுத்ததுங்கிறத பற்றி பேசும்போது ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தோம். அந்த படம் ரிலீஸ்க்கு காத்திருந்தப்போ அதே சமயத்தில் இன்னொரு பெரிய படம் வந்தது. அந்த படம் வரும்பொழுது அந்த நேரத்தில் இந்த படம் வந்து ஒருவேளை வந்து ஓட்டம் கம்மியாக போச்சுன்னா, ஐ மீன் நம் நாடு கம்மியாக போச்சுன்னா, அது வந்து எதற்காக நம் நாடை எம்ஜிஆர் எடுத்தாரோ, அதாவது அரசியலில் நம்ம தனிக்கட்சி ஆரம்பிக்கலாமாங்கிறதுக்கான பரிசோதனையாக எடுத்தாரோ, அதில் வந்து ஒரு பின்னடைவு வந்துருங்கிறதுக்காக நம் நாடு படத்தை தள்ளி போடலாமான்னு அந்த படத்தின் ப்ரொடியூசர் நாகிரெட்டி கேட்டார். எம்ஜிஆர் அவர்கள் வந்து நம்ம தள்ளி போட்டு நம்ம படம் வரும்னு சொல்லிட்டோம், தள்ளி போட்டால் அதுவே கூட வந்து மக்கள் மத்தியில் நம்பிக்கை இல்லாமல் போகும் இல்லையா, ஆனதாகட்டும் விடுவோன்னு சொல்லி விட்டார். நம் நாடு பிரமாதமாக ஓடியது அப்படின்னு சொல்லி அப்போது நம் நாடு படத்தை தள்ளி போடலாமாங்கிற யோசனையை உருவாக்கிய படம் நடிகர் திலகம் sivaji ganesan, காஞ்சனா, முத்துராமன், நம்பியார் இவங்க நடிப்பில் ஸ்ரீதர் தயாரித்து எழுதி இயக்கிய sivantha mann அப்படின்னு சொன்னோம். ஸோ சிவந்த மண்ணும், அதாவது 1969ஆம் வருடம் நவம்பர் 7ஆம் தேதி நம் நாடு வந்தது. 9ஆம் தேதி தீபாவளி அன்னைக்கு வந்து இந்த sivantha mann படம் வந்தது. அப்போ கூட 2 நாள் முன்னாடி நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுவோன்னு புத்திசாலித்தனமாக எம்ஜிஆர் பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் புரியுது. அந்த படம் எப்படி நம் நாடு 55 ஆண்டுகளை கடந்து 56ஆம் ஆண்டில் அடி வைக்குதோ, அதே மாதிரி ஒரு 2 நாள் ஜூனியராக 2 நாள் பின்னாடி ரிலீஸ் ஆகி அதுவும் 55 ஆண்டுகளை கடந்து 56ஆம் ஆண்டில் அடி வைக்குது. அந்த படம் அதன் சிறப்புகள் எப்படி உருவானது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
1961, 62, 63 சமயத்தில் ஸ்ரீதர் 2 படங்களை சேம் டைம் ஆரம்பித்தார். அன்று சிந்திய ரத்தம் அப்படிங்கிற பேரில் எம்ஜிஆர் ஹீரோவாக நடிக்கிற ஒரு படம். அது ஆரம்பித்து கொஞ்சம் சீன்லாம் கூட எடுத்தாங்க, ஷூட்டிங்லாம் ஒரு பல நாள் போச்சு, எம்ஜிஆரும் நடித்தார். அதே சமயத்தில் புதுமுகங்களை வச்சு ஸ்ரீதர் காதலிக்கு நேரமில்லை படத்தையும் ஆரம்பித்தார். என்ன காரணம்னா, சித்ராலயா கோப்பு, ஸ்ரீதர் ரெண்டு பேரும் செங்கல்பட்டில் சேர்ந்தவங்க. அங்கே ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஸ்கூல் ட்ராமா போட்டு அப்படி வந்தவங்க. அந்த சமயத்தில் ஸ்ரீதர் பார்த்தீங்கன்னா கல்யாண பரிசு, பந்தபாசம்னு எமோஷ்னல் ட்ராமா எடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் கோபுலுவுக்கு, சித்ராலயா கோபுவுக்கு என்னென்னா, நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூல் டைம்லேயே காமெடி ட்ராமா எழுதுவோமே, ஏன் ஒரு காமெடி படம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கோபு ஸ்ரீதர்கிட்ட கேட்டிருக்காரு. ஸ்ரீதர் தயங்கிக்கிட்டு இருந்தாலும் ஒரு லெவலில் பண்ணலான்னு முடிவு பண்ணார். எந்த சமயத்துலன்னா இந்த அன்று சிந்திய ரத்தம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் பொழுது, அதே சமயத்தில் இந்த காதலிக்க நேரமில்லை படத்தையும் ஸ்ரீதர் அறிவிச்சிட்டார். அதில் கூட எம்ஜிஆர் பெருசாக வருத்தம் இல்லை. அன்று சிந்திய ரத்தம் எம்ஜிஆரை வச்சு பண்ணுறது பிளாக் அண்ட் ஒயிட் படம். ஆனால் புதுமுகங்களை வச்சு ஸ்ரீதர் ஆரம்பிக்கிறதா இருந்தது காதலிக்க நேரமில்லை ஈஸ்ட்மன் கலர். இன்னைக்கும் தமிழின் முதல் ஈஸ்ட்மன் கலர் படம்னா அந்த காதலிக்க நேரமில்லை படத்தை சொல்கிறாங்க. ஸோ எம்ஜிஆருக்கு ஒரு கோபம், என்னை வச்சு கலர் படம் பண்ணாமல் கருப்பு வெள்ளையில் பண்ணுறாரு, ஆனால் புதுமுகங்களை வச்சு கலரில் பண்ணுறாருங்கிற அந்த ஒரு கோபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அந்த படத்துலேருந்து விலகிட்டார். அன்று சிந்திய ரத்தம் படத்துலேருந்து விலகிட்டார். விலகின வேகத்தில் தான் போய் நாகிரெட்டியை பார்த்து அவர் தெலுங்கு படம் அதை வந்து ரீமேக் பண்ணி எங்கள் வீட்டு பிள்ளை கலரில் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அதே நேரம் எங்கள் வீட்டு பிள்ளை ரிலீஸ் ஆன அதே சமயத்தில், அந்த சமயத்திலேயே ஓகே, அந்த எம்ஜிஆர் வந்து ஸ்ரீதர் வந்து எம்ஜிஆரை வச்சு பண்ணுற அன்று சிந்திய ரத்தம் வந்து அப்படியே கைவிடப்பட்டது. காதலிக்க நேரமில்லை இன்னொரு பக்கம் பயங்கரமான ஹிட், அப்படி ஒரு பிரமாதமான ஹிட்டு காதலிக்க நேரமில்லை. ஸோ ஒரு லெவலில் வந்து ஸ்ரீதர் யோசிக்கிறார், அந்த அன்று சிந்திய ரத்தம் பிரமாதமான கதையாச்சே, நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இனி எம்ஜிஆர் பண்ண மாட்டார், அப்போது சிவாஜியை வச்சு பண்ணுவோம். எம்ஜிஆர் பண்ண, அப்போ ஒரு ஹீரோ பண்ண வேண்டிய கதை எம்ஜிஆர் பண்ணலை, அப்போ யார்கிட்ட போக முடியும்? ஸோ புதுமுகங்கள் வச்சு எடுத்த இந்த படம் காதலிக்க நேரமில்லை மிகப்பெரிய ஹிட்டாக இருந்தால் கூட இந்த படத்தை, இந்த அன்று சிந்திய ரத்தம் படத்தை வந்து சிவாஜியை வச்சு எடுக்க முடிவு பண்ணி சிவாஜிட்ட போகிறாரு. சிவாஜி ஒத்துக்கிறாரு. சிவாஜிக்காக காட்சிகள் மாற்றி எழுதப்பட்டு அப்படிதான் அந்த படம் எடுக்கிறதா முடிவாச்சு. அதாவது வசந்தபுரி அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டு சமஸ்தானம், அந்த ராஜா மக்கள், அங்கே ஒரு திவான் இருக்கார். இந்த திவான் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியரோட வந்து ஒரு தவறான ஒரு நெருக்கம் வைத்துக்கொண்டு இந்த ராஜாவை ஏமாத்திட்டு அவரு ராஜாவாயிடுறார். ஸோ அந்நியன் போர்த்துகீசியம் படை நம்மளை ஆக்கிரமிச்சதை பிடிக்காத மக்கள் திவானுக்கும் போர்த்துகீஸ் படைக்கும் எதிராக வந்து போராடுறாங்க. பாருங்க, 60ல வந்து தமிழ் படத்தின் கதை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, எவ்வளோ மாடர்னாக அன்னைக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அப்போது அந்த ராஜாவோட பொண்ணு வந்து ஜூரிஸ்டில் சுவிட்சர்லாந்தில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, யூரோப்பில் வந்து. அந்த காலகட்டம் தானே, இங்கே நடக்குது தெரியவே இல்லை. அப்போது இந்த போர்த்துகீசிய படையும் திவானையும் எதிர்த்து போராடிய ஒரு போராளி கதாபாத்திரம். அந்த போராளியோட ஃப்ரெண்டு அதுதான் சிவாஜி பண்ண கதாபாத்திரம். அவரும் வந்து யூரோப்பில் வந்து படிக்க வராரு. அங்கே ரெண்டு பேரும் ஹீரோ அந்த இளவரசியும் சிவாஜி, அவரும் சாதாரண ஒரு போலீஸ்காரருடைய மகன். அந்த காலத்தில் அந்த சமஸ்தானத்தில் இருந்த போலீஸ்காரர் மகனா சிவாஜி. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. தான் இளவரசிங்கிறத மறைச்சி பழகுறாங்க. ஒரு லெவலில் வந்து நாட்டில் நடக்கிற விஷயம் தெரிய வருது. ரெண்டு பேரும் இங்கே வர்றாங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு மேலே கதையை ரொம்ப போவானா, நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலே கிடைக்கும். இதுதான் படத்தோட கதை. இது வந்து அந்த பீரியட்லேயே வந்து மிக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சமஸ்தானம், ராஜா, இன்னொரு பக்கம் மாடர்ன் அப்படின்னு கதையை எடுத்துட்டு சிவாஜின்னு முடிவு பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது இந்த கதையை கேட்குற மாதிரி ஒரு சமஸ்தானத்து இளவரசி படிக்கிறான்னா அவள் எங்கே படிப்பா, ஒரு மிகப்பெரிய ஒரு போலீஸ்காரோட பையன், ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னா யூரோப்பில் படிக்கிற பொண்ணு அந்த காதலனை எங்கெங்கெல்லாம் அழைச்சிட்டு போவான் இருக்கு இல்லையா. இந்த கதையின் தேவைக்காக அன்னைக்கே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, ஸ்பெயின், சுவிட்சர்லாந்து, ஆல்ப்ஸ் மலைகள் இங்கெல்லாம் படமாக்கப்பட்டது. இங்கெல்லாம் ரெண்டு பேரும் இந்த டூர் போகிற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அதாவது ஐரோப்பாவில் படமாக்கப்பட்ட முதல் தென்னிந்திய படம், முக்கியமாக பிரான்சில் படமாக்கப்பட்ட முதல் தமிழ் படம் அல்லது முதல் இந்திய படமே வந்து sivantha mann தான். இந்த படம் பிரான்ஸில் எடுக்கப்பட்டு தமிழில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற உடனே தமிழ்லையும் தெலுங்குலையும் சவுத் இந்தியாவில் வந்து பிரான்ஸுக்கு அடுத்தடுத்து படங்கள் வந்து எடுக்க போனாங்க. அதற்கான பாதையை போட்டு கொடுத்த படம் வந்து sivantha mann அப்படிங்கிறது இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். ஹீரோயின் யார் அப்படின்னு யோசிச்சப்போ அப்போது தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோயினாக ட்ரை பண்ணி முடியாமல் போயிட்டு இந்தியில் பிரமாதமாக மிகப்பெரிய ஹீரோயினாக இருந்த ஹேமா மாலினியை தான் தமிழ் இந்தி ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இந்த படத்தை பண்ணுறதுக்கு வந்து ஸ்ரீதருக்கு ஆசை இருந்தது. அதனால் ஹேமா மாலினியை ஹீரோயினாக போடலான்னு முடிவு பண்ணி கேட்க போனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தி படங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்க விரும்பியும் ஹேமாவால் கால் ஷீட் கொடுக்க முடியல. அப்போ இருக்கவே இருக்காங்க. தான் வந்து காதலிக்க நேரமில்லை படத்தில் அறிமுகப்படுத்தின காஞ்சனா, ஏன்னா அந்த படத்துலேயே பயங்கரமான அவங்க ஃபேமஸான ஹீரோயினா காதலிக்க நேரமில்லை படம் மூலமாகவே புகழ்பெற்று விட்டாங்க காஞ்சனா. ஸோ அவங்க அந்த படத்தோட ஹீரோயினாக வந்தாங்க. ஒரு முக்கியமான காட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் பெட்டு, ஒரு அருவி, அந்த அருவி பக்கத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ன்ற மாதிரி ஒரு தேவைப்பட்டது. இப்படி வந்து இந்த படத்தை ஆல்ப்ஸ் மலையில் ஷூட் பண்ணி கண்ணதாசன் பாட்டிலேயே எழுதியிருப்பார், ஆல்ப்ஸ் மலையின் தீரத்திலே அழகிய நைல் நதி ஓரத்திலே மாலை பொழுதிலே மயங்கி திரிவோம் பறவைகள் போல்னு இந்த ஒரு ராஜா ராணிடம் பாட்டெல்லாம் எழுதியிருப்பார். அங்கெல்லாம் ஷூட் பண்ணால் கூட அந்த அந்த இதை வந்து நம்ம வந்து செட் போட்டு எடுத்துடலாம்னு சொல்லி விஜயா வாகினியில் செட் போட்டாங்க. ஒரு நதி மாதிரி செட் போட்டு பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் மாதிரி வைக்கிற மாதிரி ஒரு பிளான். என்ன ஆகி போச்சு, ரொம்ப கங்காதாஸ்னு வருதா ஆர்ட் டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாதுன்னு மண்ணிலேயே வந்து அது போட்டாங்க. தண்ணி வந்த உடனே அடித்து அந்த கரையெல்லாம் உடஞ்சி விஜயா வாகினி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Vijaya hospital Vadapalani bus stand இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த விஜயா ஹாஸ்பிட்டல் அந்த ஏரியா ஃபுல்லாக அங்கே தான் விஜயா வாகினி ஸ்டுடியோ இருந்தது. பார்த்தீங்கன்னா உள்ள அந்த தண்ணி கரை உடச்சிக்கிட்டு ஆற்காட் ரோட்டில் தண்ணியாக ஓடி, என்னடா அந்த மழையே அவ்வளோ தண்ணி வருதுன்னு மிகப்பெரிய ரிஸ்க் ஆச்சு, மிகப்பெரிய செலவு. ஓகே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மறுபடியும் அதே விஜயா வாகினியில் காங்கிரீட்டில் கரைகளை போட்டு ஒரு நதி மாதிரி ரெடி பண்ணி அந்த இதை எடுத்தாங்க. அன்னைக்கே 2 ஹெலிகாப்டர் இந்த படத்தில் ஷூட்டிங் பயன்படுத்தினாங்க. ஒன்று காட்சியிலையும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறதுக்கும். இதெல்லாம் இன்றைக்கி சாதாரண செய்தி. 1960s வந்து வாயை பிளக்க வேண்டிய கங்குவா படத்துக்கு இவர் சொல்கிறார் இல்லையா, சூர்யா சொன்னார் இல்லையா, வாயை பிளந்துட்டு பார்ப்பீங்கன்ட்டு. அது மாதிரி அன்னைக்கு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா அந்த 2 ஹெலிகாப்டரில் ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகியே விழுந்துருச்சு. அப்போல்லாம் அதெல்லாம் மிகப்பெரிய சினிமா ஷூட்டிங்கில் அது நடக்குதுங்கிறது, இதெல்லாம் வருதுனாலே எவ்வளோ பெரிய படம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு ரயில் ஃபைட்டை வந்து மலை பேஸ் பண்ணி தான், அதாவது மலை அடிவாரத்தில் எடுக்கணும் முடிவு பண்ணி அலைஞ்சு அலைஞ்சு ஆந்திராவில் கடப்பா பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அதோட ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு செட்டு போட்டு அன்னைக்கே வந்து அந்த காட்சியை ஷூட் பண்ணாங்க. இப்படி வந்து எல்லா வகையிலும் வித்தியாசமான கதை, ஃபாரின்ல ஷூட்டிங். ஒரு காட்சி வரும் பார்த்தீங்கன்னா, அந்த இளவரசியும் சிவாஜியும் ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. வரும்பொழுது இளவரசி இறங்கும் போதே அவளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு திவான் காத்திருப்பார். ஏன்னா இளவரசி போய் அப்பாவை பார்த்துட்டா திவான் வேலைகள் செல்லுபடி ஆகாதுன்னு இது தெரிஞ்சு வந்து பைலட்டு போயிட்டு சிவாஜி போயிட்டு வந்து நீங்கள் ஃப்ளைட்டை இறக்காதீங்கன்னு சொல்லுவார். அந்த சின்ன ஒரு சண்டையில் வந்து ஃப்ளைட்டு வந்து அப்படியே வானத்தில் ஆடும். இதெல்லாம் திரும்ப இன்னைக்கு சாதாரண விஷயம், அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு இப்படியெல்லாம் காட்சி எடுக்கலாமான்ற அளவுக்கு இருந்தது. அவ்வளோ பிரம்மாண்டமான படம்.
டைரக்டர் ஸ்ரீதரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அன்னைக்கு மிக அவ்வளவு ஸ்டைலிஷான இயக்குனர், பிரமாதமான படங்கள் பண்ணவர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் டைரக்ட் பண்ணுற விதமே ஒரு மேனரிசம்லாம் சொல்லுவாங்க, அவர் எப்படி இருப்பார்ன்றது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சில பேர் யோசிப்பாங்க பின்னாடி அப்படி அப்படி என்னதான் வந்து ஸ்ரீதர் மேனரிசம் அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் இந்த படத்தில் தெரியும். மேக்கிங் வீடியோலாம் கிடையாது. படத்தில் ஒரு சீன் வரும், ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தை வந்து சிவாஜி வந்து விளக்கி சொல்கிற மாதிரி. இப்போ டைரக்டர் என்ன பண்ணுவார், ஆர்டிஸ்ட்லாம் வந்துடுவாங்க இல்லைங்களா, வந்த உடனே நீங்கள் இங்கே வாங்க, இங்கே நில்லுங்கன்னு சொல்லிட்டு இங்கே பேசணும்னு சொல்லுவாங்க. படத்தின் ஒரு காட்சியாக அந்த மாதிரி இருக்கு. இப்போ இங்கே பாம்பு வரும், இங்கே அம்பு வரும், என்ன பண்ணுன்னு சொல்கிற மாதிரி சிவாஜி வந்து விளக்கி மற்ற கேரக்டர்ஸ் சொல்கிற மாதிரி ஒரு சீன் ரெடி ஆக்ஷன்னு சொல்லி ஸ்ரீதர் ஆரம்பித்தார். சிவாஜி நடிக்க ஆரம்பித்தார். எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா வழக்கமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி ஸ்ரீதர் நடந்து வந்து மற்ற ஆர்டிஸ்ட்க்கு பொசிஷன் கொடுத்துட்டு எந்த மேனரிசம் பாடி லாங்குவேஜில் சீன் சொல்லி கொடுப்பாரோ அதே ஸ்ரீதர் ஸ்டைலையே வந்து அந்த சீனில் வந்து சிவாஜி நடிச்சிருப்பார். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரோட பாடி லாங்குவேஜ் என்ன, ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து நடித்து காட்டுவாருங்கிறத இந்த சீனில் சிவாஜி நடிக்கிறத வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். பிரமாதமான பாட்டு, கண்ணதாசன் எழுதின பாட்டுக்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஒரு நாளிலே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை வந்து ஈஃபில் டவரில், பாரிஸ் ஈஃபில் டவர், இன்றைக்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு, அப்புறம் பல படங்களில் பார்த்தோம், இன்றைக்கும் உலக அதிசயங்களில் ஒன்றா பல படங்களில் பார்த்தோம். அன்னைக்கே அந்த படத்தை வந்து ஈஃபில் டவரில் அந்த பின்னணியில் வந்து ஷூட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா. இப்படி பல சிறப்புகள் ஒரு அன்னைக்கு வெகுஜன மக்கள், சாதாரண மக்கள், தமிழ் ரசிகர்களுக்கு வந்து காண கிடைக்காத காட்சி, ஒரு வித்தியாசமான கதை, பிரமாதமான விஷயம். இந்த பட்டத்துராணி பாட்டோட சுச்சுவேஷனும் சீனும் அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். அதாவது அந்த முதல்ல அந்த பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுசீலா பாடலான்னு சொல்லி தான் ஸ்ரீதர் விரும்பியிருக்கார். ஆனால் எம்எஸ் விஸ்வநாதன் தான் இல்லை, அது வாய்ப்பே கிடையாது, இது வந்து எல்ஆர் ஈஸ்வரி பாடினா சரி வரும்னு எல்ஆர் ஈஸ்வரியை பாட வச்சார். அந்த பாட்டு, அந்த வாய் சுச்சுவேஷன், அதில் வந்து ஒரு செட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அதாவது நடுவில் வந்து காஞ்சனா ஆடுற மாதிரி சுற்றியும் வந்து ஒரு அந்த தரையே வந்து அப்படியே ஒரு சுற்றிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதில் ஒரு இடத்துல ரொம்ப பிரமாதமான ஷாட் வச்சுருப்பாங்க. அந்த சவுக்கால் அடிக்கிற சிவாஜி வந்து பார்த்தீங்கன்னா அதில் நடந்து போயிட்டு இருப்பார், அதை சுற்றிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா. டக்குன்னு நிற்பார், நின்னோடனே அப்படியே சிவாஜி பின்னாடி வர மாதிரி இருக்கும்.
ஒரு அழகான விஷயம். எந்த அளவுக்கு ஒரு செட்டையும் நடிகனையும் ஒரு கிம்மிக்ஸாக ஆடியன்ஸை வந்து அப்படியே கொண்டாடுற மாதிரி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அந்த பட்டத்துராணி பார்க்கும் பார்வை பாட்டு வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். இப்போ பார்த்தா கூட அதில் சிவாஜியோட நீக்ரோ கெட்டப், அந்த பிரமிடு செட்டப்பு, அவ்வளோ சஸ்பென்ஸாக துப்பாக்கி வச்சுட்டு காத்திருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன கிம்மிக்ஸு. சிவாஜி அதை ஒவ்வொரு அடிக்கும் இந்த சாட்டையை பயன்படுத்துகிற விதம், அது காஞ்சனா ரியாக்ஷன்லாம் நம்ம ஒரு அன்னைய லெவலில் ஒரு உலகப்படம் பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி ஒரு ஒரு அப்படி பிரமிப்பு கொடுத்த படம். இப்படி பல சிறப்புகளை பெற்று அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. அதுதான், அதாவது நம் நாடு அந்த வருடம் 1969ஆம் வருஷம் நவம்பர் 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு முன்கூட்டியே வந்து அதுவும் வெற்றி பெறுது. அதே 1969 நவம்பர் 9ஆம் தேதி தீபாவளிக்கு வந்த சிவந்த மண்ணும் மிகப்பெரிய வெற்றி. நம் நாடு எம்ஜிஆருக்கான வெற்றி, sivantha mann அத்தனை பேருக்குமான சிவாஜி, ஸ்ரீதரோட ஸ்டைல், அந்த பிரம்மாண்டம் அத்தனை பேருக்குமான வெற்றி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவாஜியோட நடிப்பு கேரியரில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த படத்தை ஒட்டி நடந்தது. இந்த படத்தை ஸ்ரீதர் வந்து தமிழ்ல இந்தியில் எடுக்க ஆசைப்பட்டான்னு சொன்னேன் இல்லையா, தமிழில் எடுத்துட்டார். பார்த்தீங்கன்னா இந்தியில திரும்ப எடுத்தார். இந்தியில் எடுக்கும் பொழுது தமிழில் முத்துராமன் நடித்த அந்த போராளி கதாபாத்திரத்தில் சிவாஜி நடித்தார். தர்த்தி அப்படின்ற படம் சிவாஜி நடித்த ஒரே இந்தி படமும் அந்த தர்த்திங்கிற படம் தான். அது சிவந்தமனோட ரீமேக் தான், ஸ்ரீதர் டைரக்ஷனில். இவ்வளோ பெரிய நடிகன் இருந்தாலும் பாருங்க, நம்ம சிவாஜியை வந்து ஒரு தமிழ் படத்தின் ரீமேக் மூலமாக தான் அன்னைக்கு வந்து இந்தி கொண்டு போயிட்டு இருந்து, இவ்வளோ மாபெரும் நடிகராக இருந்தும் சிவாஜியை யாருமே அங்கிருந்து வந்து இந்திக்கு அழைச்சிட்டு போய் இந்தியில் நடிக்க கூப்பிடலை அப்படிங்கிற விஷயம்தான். இன்னொரு ஆங்கிளில் எல்லாரும் பயந்துகிட்டு இருப்பாங்க, அதுதான் காரணம். ஏன்னா சிவாஜி தமிழில் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ரீமேக் போகும்போது அந்த அந்த ஹீரோக்கெல்லாம் நொந்து போவாங்களாம், இப்படி நடிச்சிருக்காரு நம்ம எப்படி நடிக்கிறதுன்னு. இதனாலேயே சில பெரிய ஹீரோக்கள் படம் வேணான்னு சொன்ன காரணம் உண்டு. இதுவும் காரணமாக இருக்கலாம். என்றாலும் சிவாஜி நடித்த ஒரே இந்தி படங்க தர்த்தியும் இந்த sivantha mann படத்தோட ரீமேக் தான். அப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த படத்தெல்லாம் sivantha mann படத்தை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறலாம். இப்போ நம்ம சொல்ற மாதிரி 55வது வருஷம் 60வது வருஷம் இல்லை, தமிழ் சினிமாவை நேசிக்கிற எவ்வளோ பெரிய சாதனையாளர்கள் இங்கே இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுற அந்த ஆர்வம் உள்ளவர்கள்லாம் sivantha mann மாதிரி படங்களை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறலாம். அதில் தப்பே இல்லை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.